நீங்கள் அவங்க வருவாங்களாங்கிறத இப்போ உங்களுக்கு தெரிஞ்சவங்க யாரும் யாத்திரை வர்றாங்களா? இல்லை இல்லை,
அதான் கேட்கணுங்க, இனிமேல் கேட்கணும்.
நைட்டுக்குள்ளே சொல்லணும்.
ஆ சொல்லிடுங்க, சொல்லிடுங்க.
நைட்டுக்குள்ளே சொல்லலைன்னா நாளைக்குள்ளேயாவது சொல்லணும்.
ஆ சொல்லிடுங்க சொல்லிடுங்க. ஐயா நாளைக்கு அங்கே வகுப்புக்கு வருமுங்க நிறையா.
அதுக்குள்ளேயாவது சொல்லணும்.
ஆ சொல்லிடுங்க.
நீங்கள் நைட்டுக்குள்ளே கேட்டு சொல்லிடுங்க.
சொல்லிடுறேன் சார்.
ஏன்னா வெளியாட்களை புக் பண்ணணும்.
சொல்லிடுறேன் சார்.
இல்லைன்னா நமக்கு 4000 ரூபாய் கையில் பிடிக்கும்.
ஆமாங்க சார்.
கையில் பிடிக்கும்போது என்ன பண்ணுவோம்? 800 ரூபாய்க்கு போல 1000 ரூபா கொடுங்கம்போம். அதுக்கு தான் பயப்படுறோம், வேற ஒன்றும்.
சொல்லிடுறேன் சார்.
திருநீருங்கிற தலைப்பு முடிச்சிட்டோமா?
ஆமாங்க.
அடுத்த தலைப்பு தொடங்கியாச்சா?
ஆ, ஒரு மந்திரம்.
அதில் எத்தனை மந்திரம் முடிச்சிருக்கிறோம்?
ஒரு மந்திரம்.
ரெண்டாவது மந்திரம். சிவ சிவா திருச்சிற்றம்பலம் தில்லையம்பலம் தென்னாருடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி, ஏகம்பத்துறை எந்தாய் போற்றி, பாகம் பெண்ணுரு ஆனாய் போற்றி, பொழியர்கோன் வெப்பொழித்த புகலியர்கோன் வளர் போற்றி, ஆழிமிசை கல்மிதப்பில் அணைந்த பிரான் அடி போற்றி, வாழி திரு நாவலூர் வன்தொண்டர் பதம் போற்றி, ஒளிமலி திருவாத ஊரர் திருத்தாள் போற்றி, தந்தை தாய் ஆவானும் சார்கதீங்காவானும் அந்தமிலா என்ப நமக்காவானும் எந்த முயிர் தானாகுவானும் சரணாகுவானும் அருட்கோனாகுவானும் குரு தெளிவு குருவின் திருமேனி காண்டல், தெளிவு குருவின் திருநாம செப்பல், தெளிவு குருவின் திருவார்த்தை கேட்டல், தெளிவு குரு குரு சிந்தித்தல் தானே. கைலாய பரம்பரையில் சிவஞான போத நெறி காட்டும் வெண்ணை பயில் வாய்மை மெய்கண்டான் சந்ததிக்கோர் மெய்ஞான பானுவாகி குயிலாரும் பொழில் திருவாவடுதுறைவாள் குரு நமச்சிவாய தேவன் சைலாதி மரபுடையோன் திருமரபு நீழ்வுளி தளைகமாதோ மங்களாம்பிகை உடனமர் மகிமாலீஸ்வரர் முக்கண்ணி அம்மை உடனமர் முக்கண்ணப்பர் ஈரோடு திருமுறைக் கழகம் தொண்டர் சீர் பரவுவார் சம்பந்த சரணாலயடிகள் திருவடிகள் வணங்கி இப்பணி செய்ய உடல்நலம் மனவளம் ஞானத் தெளிவை குருவினிடத்திலும் திருவினிடத்திலும் விண்ணப்பித்து சக்தி விநாயகர் அம்மையப்பர் முருகப்பெருமான் திருவடிகள் வணங்கி திருமூலநாயனார் திருவடிகள் வணங்கி திருமந்திரத்தை வணங்கி வகுப்பை தொடங்கலாம். சிவாய நம. இன்றைய நம்முடைய பாடப்பகுதி திருமந்திரம் ஆறாம் தந்திரம். ஆறாம் தந்திரத்தில் 11வது தலைப்பு ஞான வேடம் என்பது தலைப்பு. ஞான வேடம் என்கிற தலைப்பில் நேற்றைய தினம் காந்தி நகரில் ஒரு மந்திரம் நடத்தியாச்சு. ஒரு மந்திரம் நடத்திட்டோம். நீங்கள் எந்த மந்திரம் வரைக்கும் இருந்தீங்க? நீங்கள் ரெண்டு பேரும் திருமந்திரத்தில்
ஞான்
நீங்கள் திருநீட்டில் 2 மந்திரம் வரைக்கும் இருந்தீங்கன்னு நினைக்கிறேன்.
ஆமாங்க சார். ஆ
எடுங்க, புஸ்தகத்தை எடுத்துக்கிடுங்க.
சரி
அதுக்கு அடுத்த மந்திரம்லாம் ஒரு நிமிஷம் சொல்லிட்டு போகிறேன், அப்போ தான் உங்களுக்கு தொடர்ச்சி கிடைக்கும்.
சரி சார்.
சொல்லட்டுமா?
சொல்லுங்க சரிங்க சார்.
திருநீருங்கிற தலைப்பில் அடுத்து கடைசியாக வர்ற மந்திரம் அரசுடன்கிற மந்திரம். அந்த மந்திரத்தில் என்ன சொல்கிறாருன்னா, அரச மரத்து குச்சி, ஆலமரத்து குச்சி, அத்தி மரத்து குச்சி எல்லாம் வச்சு வேள்வி செய்து ஒரு ஏற்ற பசுவினுடைய சாணத்தை பக்குவமாக எடுத்து அதை பிசைவதற்கு தண்ணீர் ஊற்றக்கூடாது. கோஜலத்தை ஊற்றி பிசைந்து அந்த திருநீற்றை நாம் என்ன செய்யணும், பயன்படுத்த வேண்டும் என்று இந்த மந்திரத்தில் சொல்லியிருக்கிறது. எடுத்து அதை உடல் முழுவதும் பூசிக்கொண்டு தூய்மை அடைந்த நல்லோரது உடம்பு பிரம்ம ஞானம் உடையவர்களுடைய உடம்பாகிறது, ஞானம் உடையவர்கள் உடம்பாகிறது, அவர்கள் பிரம்மகுலத்தவர்கள் ஆகிறார்கள் என்று சொல்றார். ரொம்ப சிம்பிளா சொன்னா மூணாவது மந்திரம் திருநீற்று தயாரிக்கிறதை பற்றி பேசுது. நீங்க போய் படிச்சு பார்த்தீங்கன்னா தெரியும். அடுத்தது ஞான வேடங்கிற மந்திரத்துல 2 மந்திரம் நடத்தியாச்சு. ஞான வேடம்ங்கிறது என்ன பொருள்னா, ஞான வேடம்ங்கிற தலைப்புல முதல் மந்திரம் ஞானமிலார்னு தொடங்கும். அதுல ஞானம் வேடம்ங்கிறது என்னதுன்னா, ஞானம் கிடைத்த பின்பு நாம் கொள்ள வேண்டிய வேடம். அதுல ஞானமிலார் என்று சொல்லுகிற மந்திரம் என்ன சொல்லுதுன்னா, ஞானம் பெறாமலே ஒருவர் ஞானிக்குரிய வேடத்துல இருந்தா அவர் நரகத்துக்கு போவார். ஞானம் உள்ளவர்கள் வேடத்தில் இருக்கலாம், வேடத்தில் இல்லாமல் இருக்கலாம், முக்தி அடைவது உறுதி. எனவே ஞானம் உண்டான பின்னர் அதற்குரிய வேடத்தை விரும்புவோர் சிவபெருமானை போலவே அந்த வேடத்தில் இருப்பாங்கிறார். ஞானம் இல்லாமல் வேடம் கொள்ளக்கூடாது, அவர்களுக்கு நரகம் உண்டு. ஞானம் உள்ளவர்கள் வேடத்தில் இருக்கலாம், இல்லாமல் இருக்கலாம். அதற்கு மேலே என்ன சொல்றாருன்னா, ஞானம் உண்டான பின்னர் அந்த வேடத்தில் இருந்தால் சிவபிரானை போல அந்த வேடத்திலே அவர்கள் இருப்பார்கள் என்று சொல்லுகிறார். இதில் அதாவது சிவனடியாருக்குரிய ஞானிக்குரிய தகுதி இல்லாமல் ஞானிக்குரிய வேடத்தில் என்ன செய்யக்கூடாது, இருக்கக்கூடாது. அவங்களுக்கு ஏன் நரகம்ங்கிற ஒரு பெரிய தண்டனையை திருமூலரே சொல்றார். படிச்சு பாருங்க. ஞானமிலார் பூண்டும் நரகத்தர் இருக்கா? ஞானமுள்ளோர் வேடம் இண்டனில் நன்முத்தர், ஞானமுளதாக வேண்டுவார் நக்கன் போல். நக்கன் என்பதற்கு எங்கும் நிறைந்தவன் அர்த்தம். ஞானமுள வேடம் நன்னி நிற்பாரே என்று சொல்றார். அடுத்த மந்திரத்துல என்ன சொல்றாருன்னா, அதுக்கடுத்த மந்திரத்துல புண்ஞானத்தோர் வேடம் பூண்டும் பயனில்லைங்கிற மந்திரம். அதுல என்ன சொல்றாருன்னா, ஞானம் வராமல் இழிந்த நிலையில், அதானே சார் மந்திரம், அது நடத்தணுமா?
அது அடுத்த
ஆமா, அந்த மந்திரம் நடத்த போறோம்.
சரி.
அந்த மந்திரம் தான் நடத்த போறோம். புண்ஞானத்தோர் வேடம் மந்திரத்தினுடைய தெளிவுரை சொல்ல போறோம். இழிந்த ஞானத்தை உடையவர்கள், அதாவது ஞானம் பெறாதவர்கள் அர்த்தம். ஞானம் பெறாதவர்கள் உயர்ந்த ஞானம் உடையவருடைய வேடத்தை கொண்டால் அல்லது வேடத்தை பூண்டால் அவர்களுக்கு எந்த நன்மையும் இல்லை. உயர்ந்த ஞானத்தை உடையவர் இறைவனுடைய அருளை பெற்று விட்டதுனால அவர்களுக்கு வேடத்தில் விருப்பமும் இல்லை. தன்னுடைய ஞானத்தை பெரிதாக நினைப்பவர்கள் சமய சண்டைக்கு காரணமாவார்கள். உண்மை ஞானம் உடையவர்கள் ஞான தகுதி இல்லாதவரை கண்டால் ஒன்றும் பேசாமல் செல்வார்கள். திருக்கூட்டச் சிறப்புல வேண்டுமாறு விருப்புரு வேடத்தர்னு ஒரு தொடர் இருக்குது. அது என்ன சொல்லுதுன்னா, வேடம் கொள்வதில் பெரிய கருத்து செலுத்த மாட்டாங்கன்னு அர்த்தம். முடிவுரை: வேடம் சாதனம், அருள் வேடத்தின் பயன். இப்போ கவனம் வேடத்தில் வைக்கணுமா அருளில் வைக்கணுமா? அதனால கவனத்தை அருளில் வைக்க வேண்டும். எத்தனை சொன்னாலும் யார் மாற்றிட போறாங்க? பஞ்சாக்கர தீபத்தில் என்ன சொல்றாங்கன்னு பார்க்கலாம். முன்னுரை: ஞானம் பெறாதவர் ஞானம் பெற்றவர் வேறுபாட்டை இந்த மந்திரம் சொல்லுகிறது. ஞானம் பெற்றவர்கள் ஞானம் பெறாதவர்களுக்கு எதையும் உணர்த்த மாட்டார்கள் என்பதையும் இது சொல்லுகிறது. ஞானம் பெறாதவர் வேடம் தாங்கியும் பயனில்லை. ஞானமுடையவர் அருள் பெற்றதனால் வேடத்தில் ஆர்வம் கொள்வதில்லை. கொள்கைகளுக்காக வாதிடுபவர்களிடத்தில் ஞானிகள் பேசுவது இல்லை. இப்போ அந்த மந்திரத்துக்கு பொருள் சொல்ற புண்ஞானம்னு ஒரு வார்த்தை இருக்குது. புண்ஞானம் அதற்கு என்ன விளக்கம்னா, உடம்பிலும் உடம்பிலும் உலகிலும் கவனம் செல்லுகின்ற அறிவு, அழியும் தன்மை உடையது. இது சிற்றறிவு. உணர்த்தினால் உணரும் அறிவு. இது உயிரினுடைய இயற்கை. இந்த புஞ்ஞானம் என்பது கருவிகளாலும் மனம் முதலியவற்றாலும் வரக்கூடியது.
ஐயா, கூற்றாயினவாறு பதிகமும் பித்தாபிரைசூடி பதிகமும் இத்தனை வருஷமா ஒன்று ப்ராக்டிஸ் பண்ணிட்டு இருந்தோங்க ஐயா. இப்போ அக்காது வேற மாதிரி இருக்குது, தேவதர்ஷினி அக்காது. இந்த ஒரு வாரத்தில் அதை ப்ராக்டிஸ் பண்ண முடியுமாங்க ஐயா?
அக்கா இது பிறகு பண்ணிடலாம், பழைய மாடல்லே பண்ணலாம்.
பழைய மாடலே பண்ணிக்கலாங்க ஐயா.
பழைய மாடலே பண்ண. அக்கா இதை வந்து நம்ம வந்து பயிற்சி பண்ணிடலாம்.
புதுசாக.
என்ன எழுதுனீங்க?
புண்ஞானம்.
அடுத்தது எழுதுங்க. கண்டதே காட்சி கொண்டதே கோலம் என்று வாழ்கின்ற இழிநிலை உடையவர்களுக்கு சிவவேடம் தாங்குவதனுடைய குறிக்கோள் தெரியாது. அவங்களுக்கு வேடத்தால் பயனில்லை, வேடத்தால் எந்த ஒரு பயனும் இல்லை. இப்போ சில கிராமத்து சடங்குகளில், இந்த கிராமத்து சீர்களில் சின்ன பசங்களுக்கு மாப்பிள்ளை வேடம் போட்டு உட்கார வைப்பாங்க. இந்த ஏரியாலெல்லாம் இந்த பிள்ளை வாழ் சமூகத்துக்குலாம் அதிகமாக இருக்குது.
ஆமாங்க.
இந்த ஏரியாவில் அதிகமாக இருக்குது.
இல்ல, அந்த பக்கம் கிழக்கு சைடு
அங்கே மாதிரி கிழக்கே இருக்குது. எங்கள் ஏரியாவில் கிடையாது, அதனால சொன்னேன். எங்கள் ஊரில் அப்படி கிடையாது. அப்படி என்ன வேடம் போட்டாலும் மாப்பிள்ளை ஆயிடுவானா? அதே தான் இங்கே. அவன் வந்து அவனுக்கே தெரியாது நமக்கு ஏன் இந்த வேடம் போட்டிருக்காங்கிற அந்த வேடத்தினுடைய மதிப்பு யாருக்கே தெரியாது, அவனுக்கே
தெரியாது. அவனுக்கே தெரியாது.
அவனுக்கே தெரியும்.
தெரியாது.
போடுறவனுக்கே தெரியும்.
அது போல தான் இது. நீங்கள் என்னென்னு தெரியாமலே அந்த வேடத்தை போட்டு ஏன் போடுறோங்கிறதே அவனுக்கு என்ன தெரியாது.
தெரியாது.
மாப்பிள்ளைக்கு வேடம் போடுறோம், ஒரு 25 பையனுக்கு வேடம் போடுறோம்னா நம்ம இன்னைக்கு திருமணம், நம்ம தனி மனிதனாக வாழ்ந்தோம், நாளைக்கு நம்ம குடும்பஸ்தானம் ஆக போகிறோம், நமக்கு பொறுப்பு இருக்குது, இதெல்லாம் அவனுக்கு வரும். இது அந்த பையனுக்கு வருமா?
அவனுக்கு தெரியாது.
வர்ற மாதிரி நம்ம நடந்துக்கிடுவோமா? அதெல்லாம் கிடையாது. ஒரு சின்ன ஒரு சடங்கு தான் அது. அதுதான் இதில் சொல்லப்பட்ட செய்தி. ரொம்ப நல்ல உதாரணம் அதுதான்.
பாப்பா நல்லா படிச்சு
நல்லா பாடுதா?
ஆமாங்க சார்.
அங்க முன்னாடி உட்கார்ந்து
அங்கே முன்னால் உட்காந்து பாடுச்சு.
தூக்கத்திலேயே நல்லா வாய் வாயசைச்சு தாளம் போட்டது.
நல்லா நல்லா பாடிச்சு.
அதுக்கு தான் மெயினா பரிசு கொடுக்கணும்.
அந்த பிள்ளை நல்லா உழைக்கும், நல்லா படிக்குது.
நன்றி.
அதனால தான் கைத்தட்டு பயங்கரமாக தட்டினாங்களோ.
ம்.
நான் தான் திரும்ப திரும்ப சொல்கிறேனுங்க, உங்களுக்கும் எனக்கும் சேர்த்து ஒரே ஃபார்முலா தான். உண்மையாக இருப்பவர்களை இறைவன் காப்பாற்றுவான். என்ன சொல்கிறீங்க?
ம். ம்.
உழைப்பவர்களை உயர்த்துவான்.
ம்.
எதிரிக்கும் இது பொருந்தும், எனக்கும் பொருந்தும். உண்டா இல்லையா?
ம்.
ஆமாம், அவ்வளோதான். அடுத்தது, அதனால் அவர்களுக்கு எந்த பயனும் இல்லை.
ஞானத்தால் பயன் இல்லை.
அடுத்தது நல் ஞானம். இது இறைவன் திருவடியை பற்றிய ஞானம். இது அருள் பெருகுகின்ற சிவஞானம். அவர்கள் சிந்தனையில் எப்போதும் இறைவன் மேல் அன்பு இருக்கும். அவர்கள் சிந்தனையில் எப்போதும் இறைவன் திருவடி நினைவாகவே இருப்பார்கள். அவர்கள் வேடத்தில் இருக்க வேண்டிய கட்டாயம் இல்லை. திருநாவுக்கரசர் திருநாவுக்கரசர் சம்பந்தர்லாம் இப்படி இருந்தாங்கன்னு நாம வரைஞ்சுக்கிட்டோம்.
ம். ம்.
என்ன வந்துச்சு?
நம்ம வச்சிருக்கிற எந்த ஒரு திருமேனியும் அவர்களை நேரில் பார்த்த வரைந்தது கிடையாது.
கிடையாது.
நம்ம வந்து சைவத்துக்கு இது வேடம்னு சொன்னதுனால இந்த வேடத்தில் இருந்தாங்கன்னு நாமளா ஒரு வரையறை என்ன செஞ்சுக்கிட்டோம், வைத்து கொண்டோம். அடுத்தது துஞ்ஞானம். துஞ்ஞானம் என்பதற்கு இறைவன் அருள் கிடைக்காமல் நெறியல்லாதவைகளை அறிந்து வாழ்பவர்கள், தவறாக அறிந்து கொள்பவர்கள், அறியாமையையே அறிவு என்று சொல்லுபவர்கள். அவர்கள் ஒன்றை பிடித்து கொண்டு சொன்னதையே சொல்லுவார்கள். இது உரையில் அப்படியே இருக்குது. அவர்களுக்கு ஞானத்தை சொல்லுவது செவிடன்காதில் ஊதிய சங்கு போல. உரையில் அப்படியே இருக்கு, பயன்படாது. பயன்படாது. அவர்களிடத்தில் ஞானிகள் பேசுவதில்லை.
பிஞ்ஞானம் என்பது முதிர்ந்த நிலை, இன்பத்தில் மூழ்கிய நிலை. இதுதான் மந்திரம். இவ்வளவு நேரம் எழுதுனதுனால அந்த மந்திரம் புரியுதான்னு பார்க்கணும். மந்திரத்தை பாருங்க, என்ன சொல்றாரு? புண்ஞானம் சிற்றறிவு புன்னாரித்தறிவிட பூண்டும் பயனில்லை, வேடம் பூண்டும் பயனில்லை. அதுதான் ஒரு உலகில் உதாரணம் சொன்னேன். ஒரு பையனுக்கு நீங்கள் மாப்பிள்ளை வேடத்தை போட்டதுனால யாராக முடியாது, மாப்பிள்ளையாக முடியாது.
மாப்பிள்ளையாக முடியாது.
நஞ்ஞானத்தோர் வேடம் பூணார் அருள் நன்னி. ஆனால் ஞானிகள் வந்து அருள் பெற்றதுனால வேடத்தில் இருக்க வேண்டிய கட்டாயம் இல்லை, வேடத்தில் இருக்க வேண்டிய கட்டாயம் இல்லை.
இல்லை.
இப்போ வந்து நம்ம ஏரியாவிலே ஒரு போலீஸ் ஸ்டேஷன் இருக்குது, ஒரு இன்ஸ்பெக்டர் இருக்கிறாரு. நம்ம ஏரியா முழுவதும் இவர் தான் இன்ஸ்பெக்டர்னு தெரியும். அதுக்குள்ள ஒரு யூனிஃபார்மில் இல்லைனாலும் எப்படி தான் கூப்பிடுறோம்?
இன்ஸ்பெக்டர்
Inspector sir.
அவர் யூனிஃபார்மில் இருக்கணும்னு கட்டாயம் கிடையாது.
தெரியும். கட்டாயம்.
ஆனால் நமக்கு யாராக இருக்கணும், அவர் அறிமுகமாக இருக்கணும்.
ம்.
அவர் வந்து மப்டியில் வந்தாலும் யார் வந்திருக்காருன்னு தான் சொல்கிறோம்.
இன்ஸ்பெக்டர்.
இன்ஸ்பெக்டர் வந்திருக்காரு, மப்டியில் வந்திருக்காருன்னு சொல்கிறோம். அப்போ வேடம் வந்து அங்கே தேவையில்லை. எப்படி அவர் வந்து அந்த காவலர் வேடத்தில் இல்லை என்றாலும் அவர் காவலராக பார்க்கப்படுகிறாரோ, ஏன்னா அவர் காவலராக அறிமுகமாகிவிட்டார்.
அதை
அதுபோல் அருளை பெற்றுவிட்ட ஞானிகள் வந்து அருளிலே அழுந்துறதுனால உங்களுக்கு வேடம் வந்து வேண்டாம் என்று பொருள் அல்ல, கட்டாயம் இல்லை.
கட்டாயம்.
துஞ்ஞானத்தோர் சமயத்துரிகள் துரி சொல்லு. துஞ்ஞானத்தோருங்கிறவங்க எதையாவது ஒன்று பிடிச்சிக்கிட்டு எங்களுடைய மதம்தான் பெருசு என்று வாதாடுபவர்கள், அவர்களிடத்தில் ஞானம் பெற்ற அனுபவம் பெற்றவர்கள் எதையுமே பேச மாட்டாங்க என்பது மந்திரத்தின் பொருள். அடுத்த மந்திரத்துக்கு போகிறோம். சிவஞானி என்று தொடங்குகின்ற மந்திரத்தினுடைய பொருளை சொல்கிறோம். பயனில்லாத வேடம் சிவஞானிகளுக்கும் ஆகாது, சிவயோகிகளுக்கும் ஆகாது. அவர்களுடைய வேடம் வேதத்தில் சொல்லப்படாதது, ஆகமத்தில் சொல்லப்படாதது. சரீகிரியை யோகம் ஞானத்திற்கு கொள்ளும் வேடங்கள் தான் சிவம் நமக்குள் இருக்கும் வேடமாகும். குறிப்புரை. எனவே அவையே பயனுள்ள வேடங்கள், சிவஞானிகளுக்குரிய வேடங்கள், சிவயோகிகளுக்குரிய வேடங்கள்.
இங்கு பயனில்லாத வேடங்கள் என்று சொன்னது, இங்கு பயனில்லாத வேடங்கள் என்று சொன்னது சமண பௌத்தருடைய வேடங்கள். பாய் உடுத்தல், தலைமுடியை பிடுங்கிக் கொள்ளுதல், மயில் பீலியுடன் திரிதல், காவி ஆடை அணிதல், ஆடையின்றி திரிதல், இதெல்லாம் அஞ்ஞானிகளுடைய வேடம். இவை முதல் நூலாகிய வேத ஆகமங்களை இகழ்ந்து புதிதாய் படைக்கப்பட்ட எதிர்நூல்கள், எதிர்நூல்களினுடைய வழி நிற்பவர் செயல், எதிர் நூல்களின் வழி நிற்பவர் செயலாகும். செய்யும் பணிகளை செய்யும் சாதனத்துக்கு ஏற்ற வேடத்தில் இருக்க வேண்டும். சாதனத்திற்கும் வேடத்திற்கும் தொடர்பு இருக்க வேண்டும். தாயுமானவர் சரியை முதலிய மூன்றும் அரும்பு மலர் காய் என்று சொல்லுகிறார். சரியில் நிற்பவர் அதற்குரிய வேடத்தில் இருக்கணும். கிரியையில் இருக்கிறவர் வேள்வி ஆசிரியர்கள் எடுத்துட்டா அதுக்கு ஒரு வேடத்தில் இருப்பாங்க. ஒரு சரியை பண்ணுறவனுக்கு வேள்வி ஆசிரியர் வேடம் தேவை கிடையாது. அவன் கோயிலில் போய் சாமி கும்பிடுறது தான் வேலை. ஒரு வேள்வி ஆசிரியர் வேடம் யாருக்கு தேவையில்லை, ஒரு சாமி கும்பிடுறவனுக்கு வந்து வேண்டியது கிடையாது.
சரியான
யோகம் பண்ணுறவருக்கு வந்து ஒரு வேள்வி ஆசிரியருடைய வேடம் தேவை கிடையாது. ஏன்னா அவர் யோகம்தான் பண்ண போறார், அவர் தனியாக தான் உட்கார்ந்துருக்க போறார். அப்போ என்னது, வழிபாடு செய்பவனுக்கு ஒரு வேடம், வேள்வி செய்பவருக்கு ஒரு வேடம், யோகிக்கு ஒரு வேடம், ஞானிக்கு ஒரு வேடம்.
கிரியை யோகி.
இதுதான் சரியே தவிர மற்ற இதில் இது மாறினாலோ அல்லது சமண பௌத்தருடைய வேடங்களோ தேவையற்றதுன்னு சொல்கிறோம். அதாவது சாதனமும் வேடமும் தொடர்புடையது என்று பொருள். பிற வேடங்கள் உலகரை அச்சுறுத்துவதற்கு பயன்படும். சிவநெறியாளர்கள் இந்த அச்சுறுத்தும் செயலில் என்ன செய்யக்கூடாது, ஈடுபடக்கூடாது.
செய்யக்கூடாது.
அடுத்து பஞ்சாக்கர தீபத்தில் இதுக்கு என்ன உரை இருக்குன்னு பார்க்கலாம்.
முதல் மந்திரம் சொல்லிங்க.
எந்த மந்திரம்? என்னது முதல் மந்திரம்?
ஓ சரி சரி.
பஞ்சாக்கர தீபத்தில் இதுக்கு என்ன உரைன்னு பார்க்கலாம். முன்னுரை. இப்போ நம்ம பார்த்துக்கிற மந்திரம் எப்படி தொடங்குது?
புண்ஞானத்தார்
சிவஞானி.
புண்ஞானத்தோர் வேடம்.
சிவஞானி.
அந்த சிவஞானிக்கும் சிவயோகி.
சிவஞானிகள்.
அதாவது எழுதுங்க முன்னுரை. சிவஞானியருக்கு சிவஞானி சிவயோகிகளுக்குள்ள உரை சொல்லிட்டோம், அப்படிதானே?
ம்.
ஆமாங்க.
அதில் என்ன சொல்லியிருக்கிறோம்? பயனில்லாத வேடம் சிவஞானிகளுக்கும் சிவயோகிக்கும் ஆகாது.
ம்.
ஆராயும் இடத்து அது வேதாகமங்களாகிய தொல்நெறியாகி புதுநெறி இருப்பவருக்கு ஆவதாகும். புதுநெறியில் இருக்கிறவங்க தான் அந்த மாதிரி சம்மந்தமில்லாத வேடத்தில் இருக்கலாம். சரியை முதலிய நான்கு நெறிகள் வேடங்களே ஒரு தனி செம்பொருள் சிவம் உள்ள சிவத்துக்குரிய வேடம்னு சொல்லியிருக்கிறார். அதே தான் நம்ம இப்போ அடுத்து தொடர்ந்து படிக்க போகிறோம்.
ம்.
சிவஞானிகட்கும் என்று தொடங்குகின்ற மந்திரம். சிவஞானிகட்கும் சிவயோகிகட்கும் என்று தொடங்குகிற மந்திரம். அந்த மந்திரத்தில் இந்த உரை வந்து நேர் வித்தியாசமாக இருக்குது, அதையும் எழுதிக்கிடுங்க.
ம்.
நேர் வித்தியாசமாக இருக்குது. உரை எழுதலாம். சிவஞானிகளும் யோகிகளும் பயன் பெற்றவர்கள். அவர்கள் முடிவான சிவஞானம் பெற்றவர்கள். அவர்கள் திருவடி பேருக்கு உரியவர்கள். அவர்களுக்கு சரியை முதலிய சரியகிரிய யோகம் ஞானம் என்று சொல்லக்கூடிய நான்கும் கட்டாயம் அல்ல.
அதைத்தான் அந்த முதல் வரி சொல்லுது. முதல் வரி படிங்க. சிவஞானிகட்கும் சிவயோகிகட்கும் அவமான சாதனம் ஆகாது.
சிவயோகிகளுக்கும் அவமான
இதான் இது வரைக்கும் உள்ள செய்தி. அவங்களுக்கு இந்த சாதனங்கள், இந்த சாதனத்துக்குரிய வேடங்கள் எல்லாம் கட்டாயம்.
இல்லை.
அடுத்து நவமாவர், நவமாம் அவர் என்ற வார்த்தைக்கு பொருள் எழுதுகிறோம். நவமாம் அவர்னா புதியவர்னு அர்த்தம். அதுனா புதியவர்னா சாதகர், சரியை செய்கிறவராக இருக்கலாம், கிரியை சாதகர். அவர்களுக்கு வேடமும் சாதனமும் ரொம்ப அவசியம். ஆமாங்க, சிவார்ப்பணம். குருவே போற்று, குருவே போற்று. இந்த செல்லை ஆஃப் பண்ணுங்க சார், உங்களை அனுப்பி விட்டுறலாம். ஒரு 5 நிமிஷத்தில் மீட்டிங்.
புதியவர் சாதகர் சரியகிரியை அவர்களுக்கு வேடமும் சாதனமும் அவசியம் இல்லை.
கட்டாயம் இல்லை,
நவமாம் நவமாம் அவர்.
கட்டாயம் இல்லைன்னு எழுதிடணும். சரியா?
சரி.
அவசியம் இல்லைன்னு உரையில் இருந்தாலும்,
சரி சரி.
கட்டாயம்.
ஏன்னா நம்ம யாருன்னு ஞானி ஆகலை, நமக்கு அந்த புத்தி வந்துடக்கூடாதுல்ல, அதனால நம்ம அவசியம் கட்டாயம் இல்லைன்னு சொல்லணும்.
ம். ம்.
சரியா?
சரி
இதைத்தான் இப்போ நீங்கள் கடைசியாக எழுதினதான் திருமூலர் அந்த மந்திரத்தில் நவமாம் அவர்க்கு அது சாதனம் நான்கும் ஓமானமில் பொருள் உள்ளுரலாமே அப்படி சொல்றாருல.
சரி.
ம்.
ஆமாங்க சார்.
அவரவர் நால்வகை நெறிக்கண்ணும் நின்று சாதிப்போர் வழிச்சொல்வோர்க்கே சாதனங்கள் இன்றியமையாதது என்பது அந்த வரிக்கான பொருள். அடுத்தது ஓமானம் இல் பொருள்னு ஒரு தொடர் இருக்கும், அதுக்கு இறைவன் அர்த்தம். இறைவன் அர்த்தம். மந்திரத்தை படித்தோம்னா பொருள் புரிஞ்சிட்டுனா நம்ம அடுத்த மந்திரத்துக்கு போயிடலாம். இந்த மந்திரத்துக்கு நாம் என்ன பொருள் எழுதணும்? பயனில்லாத வேடம் சிவஞானிகளுக்கும் சிவயோகிகளுக்கும் ஆகாது. பயனில்லாத வேடத்துக்கு என்ன செய்யக்கூடாது?
சிவஞானிகள்
சிவஞானிகளும்
போகக்கூடாது. ஆராயும் போது வேதாகமங்களுக்கு சொல்லப்பட்ட வேடத்தில் இருக்கலாம். வேதாகமங்களில் சொல்லாத வேடங்களெல்லாம் புதுசாக வந்தது, அதை நம்ம எடுத்துக்கொள்ளக்கூடாது. சரியை கிரியை யோகம் ஞானத்தில் நிற்கக்கூடியவர்களாக இருந்தால், இப்போ ஞானத்தில் நிற்கிறவர்னா, இப்போ ஞானியை பற்றி தானே பேசிகிட்டு இருக்கீங்கன்னு கேட்கக்கூடாது. ஞானத்தில் நிற்பவர்னா நம்ம ஞானத்தை படிச்சுட்டு இருக்கிறோம், அவங்க ஞானத்தை பெற்றவர்கள். ஞானம் பெற்றவர் வேற,
ஞானம்
ஞானத்தில்
நம்ம
படிக்கிறவங்க.
படிக்கிறோம்.
புஸ்தகத்தில் தான் படிச்சுட்டு இருக்கோம், ஞானம் வரல, புரியுதா? அதனால சரியை கிரியை யோகம் ஞானி வாழ்க்கைகளெல்லாம் வேடத்தில் இருக்கலாம், அவங்க கட்டாயம் இருக்கணும். ஏன்னா அவங்களுக்கு அது அவர்களுக்கு அந்த வேடம் அவர்களுக்கு தேவை அப்படின்னு சொல்கிறார். அந்த வேடம் அவர்களுக்கு தேவை என்று சொல்லுகிறார். சரியா? இப்போ மந்திரம் படித்து பார்த்தீங்கன்னா புரியுதான். சிவஞானி சிவயோகிகளுக்கும் அவமான சாதனம் ஆகாது தேரில். தேரில்னா ஆராய்ந்தால்.
நவமாம் அவர்க்கது சாதனம் 4 ஓமானம் இல்பொருள் உள்ளுரலாமே. ஓமையற்ற பொருளாக இருக்கக்கூடிய இறைவனை தனக்குள் கொண்டிருக்கிற புதிய சாதகர்கள் சரீகிரிய யோகம் ஞானம் எதில் நின்னாலும் அவர் இந்த வேடத்தில் என்ன செய்யணும்? கட்டாயம் இருக்கணும். அவருக்கு அந்த வேடம் பாதுகாப்பு என்பதை சொல்லும். இந்த அளவில் திருமந்திர பகுதியை நிறைவு செய்வோம். அடுத்த பாடப்பகுதி போவோம்.